ஆனால் குர்ஆன் ஷரீஃபு அப்படி இல்லை, தேவைக்கு தகுந்தவாறு வசனங்களை இறக்கி வச்சான். இப்போ உங்களுக்கு கேள்வி வருது, அப்போ இருபத்தி மூணு வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தானே இறங்குனுச்சு. ஆனால் இங்கே லைலத்துல் கத்ர் இரவன்னைக்கு குர்ஆனையே நாம் இறக்கி வைத்து விட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானே, எப்படி? லைலத்துல் கத்ர் இரவில் ஒருவர் நின்று வணங்கினால் இறை நம்பிக்கையோடும் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் வணங்கினால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும். நாங்கள் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமான இரவு அதுதான் லைலத்துல் கத்ர் இரவு. ஆயிரம் மாதங்களை விடவும் மிக சிறந்த இரவு என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இதில் அந்த இரவு முக்கியமான இரவுங்கிறதுக்கு ஒன்றை நாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது தான். என்ன தெரியுமா? உயர்ந்த வேதம் அருள்மறை வேதம் அல் குர்ஆன். அந்த அல் குர்ஆனை இறைவன் இறக்கி வைப்பதற்கு தேர்ந்தெடுத்த இரவு அந்த லைலத்துல் கத்ர் இரவாகும். லைலத்துல் கத்ர் அப்படின்னா என்ன? லைலத்து இல்லை இரவுன்னு அர்த்தம். கதிரு அப்படின்னு சொன்னால் கதிருடைய இரவு. இந்த கதிருங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? மூன்று வகையான அர்த்தம் இருக்குங்க. ஒன்று கலா கதிர். கலா கதிருடைய இரவுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு வருடத்துடைய நிகழ்வுகளை அல்லாஹு தஆலா மலக்குமார்களும் ஒப்படைக்கிறான் அந்த இரவிலே. அதனால கலா கதிருடைய இரவு. இன்னொன்று கதிர் என்ற வார்த்தைக்கு சிறப்பு என்பதும் பொருளாகும். கதராடை என்று சொல்கிறோம் அல்லவா, அது அரபி சொல்லுதான், அது அது கதர்னு சொல்கிறாங்க. கதிர் தான் சிறப்புக்குரிய ஆடைன்ற அர்த்தம். அதே போல் கதிருன்னு சொன்னால் நெருக்கடிங்கிற அர்த்தமும் இருக்குது. அந்த இரவு மலக்குமார்கள்லாம் வருகை தர்றாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? இந்த உலகமே நெருக்கடிக்கு உள்ளாகி விடுகிறது அவருடைய வருகையினால். அதனால் கதிரு நெருக்கடி. ஆக இந்த மூன்று பொருளுமே பொருத்தமாகத்தான் இருக்கிறது அந்த இரவை பொறுத்த மட்டில. அடுத்து இறைவன் குர்ஆனை இறக்கி வைத்தான். எங்கே எப்போது இறக்கி வைத்தான் அப்படின்னு கேட்டால், ஒரு இரவில் தான் இறக்கி வைத்தான். அந்த பகலில் பகலிலா இரவுலா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். அல்லாஹ் இறக்கி வச்சான், ரைட்டுங்க, அது இரவுல இறக்கி வச்சானா பால் இறக்கி வச்சானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அல்லாஹ் அதுக்கு விடை தரலாம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், பரக்கத்து பெற்ற இரவிலே நாம் இறக்கி வைத்தோம். இரவுன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. சரி, எந்த இரவு? அதற்கு இன்னொரு வசனம் நமக்கு விடை தருகிறது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவில் தான் இதை நாம் இறக்கி வைத்தோம். இப்போ ஒரு கேள்வி வரும், குர்ஆன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக வழங்கப்படலை, சிறுக சிறுக காலத்துக்கு தகுந்தவாறு நிலைக்கு தகுந்தவாறு தான் அல்லாஹ் இறக்கி வச்சான். இதுதான் நம்முடைய குர்ஆன் வேதத்திற்கும் இதற்கு முன்புண்டான வேதங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதுக்கு முன்னுண்டான வேதம் இருக்குது இல்லை, தௌராத் வேதம், இஞ்சில் வேதம், சபூர் வேதம், அதுவெல்லாம் அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்டான் ஒரே சமயத்தில். ஆனால் குர்ஆன் ஷரீஃபு அப்படி இல்லை, தேவைக்கு தகுந்தவாறு வசனங்களை இறக்கி வச்சான். இப்போ உங்களுக்கு கேள்வி வருது, அப்போ இருபத்தி மூணு வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தானே இறங்குனுச்சு. ஆனால் இங்கே லைலத்துல் கத்ர் இரவன்னைக்கு குர்ஆனையே நாம் இறக்கி வைத்து விட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானே, எப்படி? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே இருந்த குர்ஆனை இறைவன் முதல் வானத்திலே உள்ள பைத்துல் இஸ்ஸா என்கின்ற இடத்திற்கு இறக்கி வைத்து விட்டான். அது லைலத்துல் கத்ர் இரவுல மொத்தமாக இறக்கிட்டான். அதான் இன்னா அன்சல்நாஹு, நாம் இறக்கி வைத்து விட்டோம். பிறகு அந்த முதல் வானத்திலிருந்து தான் தேவைக்கு தகுந்தவாறு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது என்கின்ற விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. லைலத்துல் கத்ர் இரவு ஒரு முக்கியமான இரவு. இறைவன் நாட்களில் ஒரு நாளை சிறப்ப சிறந்த நாளாக படைச்சிருக்கிறான் அல்லவா? உதாரணத்துக்கு வார நாட்கள், அதில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அதே போல் இந்த மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களாக்கா சிறந்த மாதம் ரமலான் மாதம். அதே போன்றுதான் இரவுகள் என்று எடுத்துக்கொண்டால் சிறந்த இரவு கதிர் இரவு, லைலத்துல் கத்ர். இந்த பள்ளிவாசல் உலகத்தில் எத்தனையோ பள்ளிவாசல் இருக்குது, ஆனால் பள்ளிவாசலே சிறந்த பள்ளிவாசல் காபா இருக்கிற பள்ளிவாசல் தானே. உலகத்தில் தண்ணீர் என்பது எவ்வளவோ இருக்குது, ஆனால் சிறந்த உயர்ந்த தண்ணீர் என்பது ஜம்ஜம் நீர் தானே. அந்த மாதிரி இரவுகள் எவ்வளவோ இருந்தாலும் கூட லைலத்துல் கத்ர் இரவைத்தான் இறைவன் மேன்மைப்படுத்தியிருக்கிறான். அதனால்தான் தனது வேதத்தை இறக்குவதற்கு அந்த இரவை இறைவன் தேர்ந்தெடுத்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த இரவு அன்னைக்கு நின்று வணங்க வேண்டும், அதிகமாக நின்று வணங்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, மங்காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் உஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி. லைலத்துல் கத்ர் இரவில் ஒருவர் நின்று வணங்கினால் இறை நம்பிக்கையோடும் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் வணங்கினால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும். நாங்கள் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியானால் அந்த இரவை நாம் பயன்படுத்தி
Salatullah Salamullah ala Yasin Habibillah.